நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனையில் உலக செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டது. உலக செவிலியர் தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ஷிபா மருத்துவமனை மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் சார்பில் ஷிபா மருத்துவமனை வளாகத்தில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஷிபா மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் எம் கே முகமது சாபி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக இந்திய மருத்துவ சங்க நெல்லை கிளை தலைவர் டாக்டர் சுப்பிரமணியன், செயலாளர் டாக்டர் இப்ராஹிம் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஷிபா மருத்துவமனையின் மகளிர் நல மருத்துவர் ராதா செவிலியர் தின சிறப்பு செய்தி வழங்கினார். முன்னதாக மருத்துவமனையின் செவிலியர் கண்காணிப்பாளர் ஜெமீமா தலைமையில் செவிலியர் தின உறுதிமொழி எடுத்துக்கொள்ளப்பட்டது. விழாவில் ஷிபா கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஷிபா மருத்துவமனை நிர்வாகத்தினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
To pass my life in purity and to practice my profession, whatever is deleterious and mischievous, and shall not take or knowingly administer, and will hold in confidence in the practice of my calling. I shall be loyal to my work. Those
Thank you, ma'am.
யாரும் யாருக்கும் வேலை செய்வதற்கு தயாராக இல்லை. இன்னைக்கு சாதாரண வீட்டிலே நடக்குது. இன்னைக்கு பெற்றோருக்கு எத்தனை பேர் நம்ம வேலை செய்கிறோம்? எத்தனை பிள்ளைங்க வந்து நம்ம தாய்மைக்கு லீவு நாளில் சமையலுக்கு ஒத்தாசையாக இருக்கோம், துணி துவைக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு முடியாதவர்கள், சுகமில்லாதவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, முடியலை. அவர்களுக்கு யார் என்றெல்லாம் பார்க்காமல் அவர்களுடைய மொழி, நிறம், வசதி வாய்ப்புகள்லாம் பார்க்காம ஒரு நோயாளியாக வந்துட்டாங்கன்னு சொன்னால் உடனடியாக அவர்களை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சேவை செய்வது மருத்துவர்களும் செவிலியர்களும் தான். இதில் அதிகமான பங்கு செவிலியர்களுக்கு இருக்கிறது. அவங்க எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் ஆறுதலாக பேசி அவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு சிகிச்சை அளித்து அவர்களுடைய சளி தொந்தரவு, வாமிட்டிங், யூரின் போயிடுறாங்க, மோஷன் போயிடுறாங்க, எந்தவித முகசுளிப்பும் இல்லாமல் ஒரு சிறப்பான சேவை செய்கிறது தான் செவிலியர்கள் தான். நம்ம மருத்துவமனை வரக்கூடிய அதிகமான பேஷண்டோட அட்டண்டன்ஸ் என்ற போகும்போது சொல்லிட்டு போகிறாங்க, நல்ல சிறப்பான சேவை, உங்களுடைய மருத்துவர்கள் செவிலியர்கள் ரொம்ப நல்ல சேவை செய்கிறாங்க அப்படின்னு. கைத்தட்டல் இப்போ கைத்தட்டல் நம்ம சொல்லி தான் ஆக வேண்டியது. அப்படி வந்து உண்மையிலே இது நான் இப்போ இந்த மேடைக்காகவும் இதுக்காகவும் சொல்லலை, நல்ல சர்வீஸ் தான். ஒரு சில குறைபாடு இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா விஷயங்கள்லையும் எல்லா இடத்துலையும் ஒரு சில குறைபாடுகள் இருப்பது இயற்கை தான். பட் அதிகமானவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. நானே கண்கூடாக பார்க்குறேன். நமக்கு தெரிஞ்ச நோயாளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க, பார்த்தா சொல்கிறாங்க நல்லா பார்க்குறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இது இந்த சேவை செய்வது வந்து பெரிய அளப்பரிய சேவை. நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ ஒரு பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு பெரிய நகைக்கடையில் வேலை பார்க்குறோம், ஒரு பெரிய ஐடி படித்து வேலை பார்க்குறோம், அதெல்லாம் அவருடைய வருமானத்திற்காக அவர்கள் பணம் ஈட்டுவதற்காக பைய பண்ணக்கூடிய ஒரு வேலை தான். ஆனால் இந்த மருத்துவத்தில் செய்யக்கூடிய சேவை மட்டும்தான் ஒரு சர்வீஸாக இது வரும். மற்றெல்லாம் வேலைக்கு பார்த்து சம்பளம் வாங்கிட்டு போகிற பணி. இது சம்பளமும் தேவை இருக்கிறது, சம்பளமும் வாங்கிக்கிறோம், சர்வீஸும் பண்ணுறோம். இது மிகப்பெரிய ஒரு சேவை. இதை நீங்கள் உயர்வாக நினைக்கணும். ஏதோ நம்ம படித்தோம் வந்துட்டோம், ஏதோ வேலை பார்க்குறோம், ஏதோ சம்பளம் வருது, அந்த மாதிரி இல்லை. அதுக்கு மேலே நம்ம ஒரு வந்து நல்ல காரியம், புனிதமான காரியம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணி அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தை நீங்கள் உள்ளத்தில் கொண்டு வரணும். மற்ற பணியை விட சிறந்த பணி இது, இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு பணி. பிறருக்கு உதவி செய்வதுதான் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பணிகளில் சிறந்த பணி. நம்ம கடவுளுக்கு போய் உதவி செய்ய முடியாது, அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. பிறருக்கு செய்வதன் மூலியமாக நாம் இறைவனிடத்திலே கடவுளிடத்திலே ஒரு உயர்ந்த பதவியை, நம்ம உயர்ந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஆகவே உங்களுடைய இந்த நல்ல நாளிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.